அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஞானவேல் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ஞானவேல் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, சாஸ்திரத்தில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ரெண்டு தரம் முடியவங்க இருப்பாங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் போராடக்கூடிய குணம் உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு, காதலால் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க வாலிப வயசில். எட்டாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்குலாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். 11வது பாயிண்ட்டு, யாராவது தப்பே பண்ணிட்டு உண்மையாக சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க. ஆனால் பொய் சொன்னால் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, அவங்கள பற்றி போட்டு கொடுப்பாங்க. 13வது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. 14வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை நம்பி அவர்களால் பண இழப்பை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 15வது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும், அதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். 16வது பாயிண்ட்டு, டைஜஷன் பிரச்சனை உண்டு. 17வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்ற ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 18வது பாயிண்ட்டு, தாய்மாமா வழியில் அற்பாயுள் இறந்து போனவங்க உண்டு. 19வது பாயிண்ட்டு, தாய்மாமா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். 20வது பாயிண்ட்டு, தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 21வது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. 22வது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. 23வது பாயிண்ட்டு, டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 24வது பாயிண்ட், சுகர் பிரச்சனை அல்லது கல்லடைப்பு அல்லது யூரினரி பிரச்சனை, 3ல் 1ஆல் அவதிப்படுவீங்க. 25வது point, Aadhaar card, voter ID இந்த மாதிரி கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் பெயர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. 26வது பாயிண்ட்டு, பெற்ற பிள்ளைகளால் தலைகுனிவுகள் உண்டு. 27வது பாயிண்ட்டு, சிங்கிள் வருமானம் செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிட்டது நல்லது. 28வது பாயிண்ட், என்ன வியாதி வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க.
29வது பாயிண்ட்டு குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. 30வது பாயிண்ட்டு ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க உங்கள்கிட்ட. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 31வது பாயிண்ட்டு குழந்தைகளால் ஏமாற்றத்தால் சந்திப்பீங்க. 32வது பாயிண்ட்டு பேச்சில் வந்து உள்குத்து வச்சு பேசுகிறது, பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. 33வது பாயிண்ட்டு உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தில் வந்து அவதிப்படுவீங்க. 34வது பாயிண்ட்டு மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் ஒரு முடிவெடுக்கல ரொம்பவே குழம்புவீங்க. 35வது பாயிண்ட்டு வாய் பேச்சால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 36வது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, அதில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. 37வது பாயிண்ட் உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்கும். 38வது பாயிண்ட்டு வாஸ்து கோளாறு உண்டு. 39வது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 40வது பாயிண்ட் கடன் பிரச்சனையை சந்திப்பீங்க. 41வது பாயிண்ட் தூக்கப்பிரியராக இருப்பீங்க. 42வது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. 43வது பாயிண்ட் மனைவி புத்திசாலியாக இருப்பாங்க. 44வது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. 45வது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க, டிராவல் விரும்பியாக இருப்பீங்க. 46வது பாயிண்ட் அப்பா மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 47வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 48வது பாயிண்ட் அல்சர் பிரச்சனை உண்டு. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க உங்களுக்கு. உங்கள் பேரை வச்சே அதை தெரியுதுங்க. செய்வனுக்கு உண்டான சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னா, கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். நைட்டில் தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்குங்க. நிம்மதியான தூக்கம் இருக்காது, லேட்டாக தூங்குவீங்க, தூக்கத்தில் திருப்தி இருக்காது, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காதுங்க. எவ்வளோ திறமை இருந்தாலும் சரி, எவ்வளோ உழைச்சாலும் சரி, முன்னேற முடியாது உங்களால். ஸோ இதெல்லாம் தான் சிம்டம்ஸ். நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் செய்வனைக்கு உண்டான அந்த பரிகாரத்தை நான் 2 மாதத்தில் நல்லா நிவர்த்தி செய்து காட்டுறேன். அனுபவ ரீதியாக நீங்கள் இதை உணரலாம். அல்லது உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணுங்க. அப்படின்னா தாங்க உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த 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 ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகவேந்திரர் தாங்க. இத்துடன் ஞானவேல் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.